தடையாக இருந்து வந்த கல்வி மற்றும் நம் பிரச்சனைக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு, உறவுகள் இனிமேல் செம்மையாக இருக்க வேண்டும் என்றால் என்ன, நம் செய்யும் தொழிலில் லாபம் எவ்வாறு கிடைக்கும், பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாம எவ்வாறு முன்னுக்கொண்டு வருவது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அமைவான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறக்கூடிய குரு வக்கர பெயர்ச்சி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அப்போ தான் ஆரம்பிக்கிறது வக்கர பெயர்ச்சி. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா அடுத்த ஆண்டு ரெண்டாம் மாதத்துலேருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நாட்களாக இந்த நூற்றி பதினெட்டு நாட்கள் குரு பகவான் வக்ரகதிக்கு இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனத்துக்கு வரைக்கும் எவ்வாறு பலாபலங்களை வழங்க போகிறார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த குரு வக்ர பெயர்ச்சியை உங்களுக்காக நான் பயிற்சி என்று கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்றவருக்கு என்பதை விட இந்த பனிரெண்டு ராசிகளில் ஆரம்பம் எதுவோ அந்த முடிவு என்று சொல்கிறோம் இல்லை, அந்த முடிவும் ஆரம்பம் தான். ஒரு மனுஷனுக்கு முடிவு என்று சொன்னாலே அடுத்ததாக அவன் ஆரம்பிக்க போகிறான்னு அர்த்தம். என்னுடைய கருத்தை அதை நான் என்ன அனுபவத்திலையும் சொல்கிறேன். ஒரு வேலை எடுத்து செய்து நாம் அதை முடித்து விட்டால் அடுத்த கட்ட டார்கெட்டு நம்மளுக்கு வந்துருமா? அந்த மாதிரி தான் நம்ம கல்வியில் ஏற்பட்டு வந்த தடையெல்லாம் இப்பொழுது விலக போதுங்க. வெளியூர் சென்று படித்து கொண்டிருந்த கல்விமார்கள், அதாவது மாணவர் செல்வங்களுக்கு எல்லாமே கல்வியில் தடை கொடுத்துருக்கோம். அவங்க இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள்லாம் தடை செய்திருப்பாங்க, நம்மளை கல்வியில் தடை கொடுத்துருப்பாங்க. இவையெல்லாம் மற்ற பிரச்சனை, அதாவது கல்வியே நம்ம தலைக்கு உள்ளே போகாத அளவுக்கு தொந்தரவும் கொடுத்துருப்பாங்க. இப்பொழுதெல்லாம் மாறப்போதையா, கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்விலும் ஒளி வீசக்கூடிய காலமாக இந்த காலம் வரப்போகிறது. இந்த நூற்றி பதினெட்டு நாட்கள் குரு பகவான் வக்ரகதி பெருங்குடிய காலங்களில் உங்களுக்கான முழுமையான பலாபலங்களை கொடுத்து நாம் ஒன் பை ஒன் என்று சொல்கிற மாதிரி இனிமேல் படிப்படியாக முன்னேற்ற பாதைக்கு செல்வதை கண்கூடாக பார்க்கலாம். கல்வியாகட்டும், தொழிலாகட்டும், வேலை சார்ந்த விஷயமாகட்டும், எல்லாத்துலேயும் நாம் ஒரு கை எல்லாரையும் பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே அந்த விஷயத்தில் நீங்கள் அதில் சாதாரண ஆளே கிடையாது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் அந்த உபய லக்னமோ உபய ராசியாக இருக்க பெற்றால் எதையும் செய்து முடிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அந்த நீதி நேர்மை என்று சொல்கிறத விட எந்த விஷயத்திலேயாவது நாம் தட்டி அந்த கனியை பறிச்சணுன்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே இருக்கும். எப்படின்னா குறுக்கு வேலை செஞ்சாவது அதில் நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய, அது எவ்வளோ பெரிய ஆளாலும் இருக்கட்டும், அவங்கள தட்டிட்டு தான் வந்துடுவீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளை மீறி அவங்களால செயல்படுத்த முடியாது. அந்த மாதிரி குணத்தை கொண்டவர்கள் வெற்றி கனியை தட்டி பறிக்கின்ற காலமாக இந்த காலம் நூற்றி பதினெட்டு நாட்கள் இருக்க போதுங்க. போங்க, நல்லா இருங்க. அருமையான நாட்கள் கூட சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். செல்வங்கள் கண்டிப்பாக சேர்க்கக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. இருக்கட்டும், விரயச்சனியாகனா இருக்கட்டும், ஜென்ம ராகுனா நடக்கட்டும், அவையே அந்த பலாபலத்தையும் கொடுக்கத்தான் போறார். இந்த காலத்தில், இந்த வக்ரகதி காலத்தில் தான் ஒவ்வொருத்தருடைய பலாபலங்கள் முழுமை பெறுமா. நடுநிலைமை என்று சொல்கிறோமில்ல, குரு பகவான் நடுநிலைமையில தான் வக்ரகதி காலத்தில் தான் கொடுப்பார் நம்மளுக்கு பலாபலன். சனி பகவானும் அவ்வாறு தான் கொடுப்பார். இந்த ஏழரை சனி காலம் என்பதால் விரயச்சனி என்பது எல்லாருக்கும் அதுவும், அதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவராலையும் நன்மை பெறுவீங்க. நீங்கள் அது தெரிய மாட்டேங்குது யாருக்குமே. எல்லாரும் ஏழரை வந்துடுச்சு, அஷ்டம சனி வந்துச்சுன்னா அந்த பக்குவத்தை கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் முக்கியம். இறைவன் நம்மளுக்கு பக்குவம் வந்துட்டாவே போதுமே. அந்த பதம் என்று சொல்கிறோமில்ல, அந்த மண்ணை பெய்ஞ்சு பொம்மை செய்யறதுக்கான பதம் வேணும். ஒரு மனுஷனுக்கு மண்ணை வந்து அந்த அளவுக்கு குழுமை துறக்கூடிய அளவுக்கு அந்த அந்த பதத்துக்கு வரணும்னு சொல்கிறோமில்ல, அந்த பதம் தான் இப்போ வந்துட்டுருக்கு நம்மகிட்ட. ராகு பகவானும் ஏழாம் இடத்துல இருந்து இது வரைக்கும் தடை கொடுத்துருந்தாங்க. புரட்டாதி நட்சத்திரமாகட்டும், உத்தரட்டாதி நட்சத்திரமாகட்டும், ரேவதி நட்சத்திரம் பரவாயில்லை, சற்று பரவாயில்லை, அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் மீட்டு எடுத்துட்டீங்க. மற்ற கிர இரு நட்சத்திரங்களும் கொஞ்சம் கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க பரவாயில்லை. இனிமேல் வருகின்ற காலங்கள்லாம் உங்களை எதுவுமே தீண்டாது. தீண்டாத வண்ணமும் இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வெளியே போகிறார். அடுத்தவருக்கு செய்கிறாரோ இல்லையோ, உங்களுக்கு செஞ்ச துன்பமெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. பரவாயில்லை. திருமண தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, உத்திரட்டாதி நட்சத்திரமாகட்டும், பூரட்டாதி, ரேவதி மூணு பேருக்குமே சொல்கிறேன். இந்த கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டதல்லவா பிரச்சனை, அதெல்லாம் விட்டுட்டு விலக போது நாமளே அதை பற்றி நாம் நினச்சி வருத்தக்கூடிய படக்கூடிய காலமாக மாறி, ஐயா நம்ம சேர்ந்து வாழ்ந்தெல்லாம் யாருன்னா பெரியவங்க கிட்ட சொல்லி அது மாதிரி சேர்த்து வைப்போம் அப்படின்ற எண்ணமெல்லாம் இப்பொழுது உருவாக போகுது. ஹை பவர் ப்ரெஷர் கொடுக்க போகிறாங்க நம்மளுக்கு. இந்த ப்ரெஷர் கொடுத்து இதெல்லாம் என்ன வேலை, இதெல்லாம் பெரியவங்க வந்து நம்ம தலைமையில தட்டி இந்த வார்த்தை சொல்லி, ஏன்பா அதெல்லாம் செய்கிறீங்க, நான் சொல்கிறத செய், கொஞ்ச நாளைக்கு இருங்க, கம்முன்னு இருங்க, பசங்களாம் பிறக்கும் அப்படிலாம் சொல்லிவிட்டு அவங்க வார்த்தையில் பெரியவங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் முக்கியங்க. எங்கே நீங்கள் இந்த என்னென்னா திருமணம் பண்ணுங்க, நான் பத்து பேருக்கு நூறு பேர், அந்த ஆசீர்வாதம் தான் நம்ம வாழ வைக்கும். இவையெல்லாம் பகவான் நவகிரகங்கள் எத்தனை பேர் என்ன கொடுத்தாலும் அந்த பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் தேவை என்று என்னத்தை சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு வயிறார அந்த அந்த வயிறு ஃபுல்லாக ஆகிற அளவுக்கு சாப்பாடு போட்டு திருமண பந்தத்தை ஏற்படுத்தி ஆசீர்வாதம் போடுறாங்க ஒரு வைக்கிறதுல.
மஞ்சள் கலந்த அரிசியில் பூ போட சேர்த்து நம்மளுக்கு ஏன் போடுறாங்க? அந்த அரிசி போல் வாழ்வில் நாம் தினமும் சாப்பிடக்கூடிய உணவுலையும் அதுவும் சேர்ந்து வரும். மலர் போல் எப்பவும் வாடாமல் நாம் அதிலே மஞ்சளை மங்களகரமாக வாழணும்னு சொல்லிட்டு தான் அந்த அரிசியை போடுறாங்க. உங்கள் வாழ்வில் எல்லாம் வளமும் நலமும் பெற்று நீங்கள் நிம்முற்று வாழணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்கல்ல, அவங்களா அந்த ஆசீர்வாதம்லாம் இப்பொழுது நல்ல விதமாக வந்து சேரப்போகுது. எப்போனா இந்த வக்ரகதி காலத்தில் தான் கிடைக்கும். இனிமேல் வருகின்ற திடீர் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய நாட்களாக மீனராசிக்கு வரப்போகுது. அதுதான் மெயினான விஷயம். உங்களுக்கான ஜாக்பாட்டே இதான். நீங்கள் ஜாக்பாட்னா உடனே லாட்ரி வாங்குறது கொள்றதுலாம் கிடையாதுங்க. திடீர் திருமண உறவுகள் நம்மளுக்கு கைகூடி விடும். இந்த வக்ரகதி காலத்தில் காதல் திருமணங்கள் கைகூடி பெரிய பெரிய வெற்றியெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவே பெரிய வெற்றி தான். எனக்கு தெரிஞ்ச வரையும் திருமணம் ஆகிட்டாவே வெற்றி தான். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய வெற்றிலாம் வேறு விஷயம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. இது வரைக்கும் சொல்லிவிடுவோம். எங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட இருக்கிறோம் இல்லை, அதுக்கப்புறம் ஏன் பண்ணோம் அது வேறு விஷயம், அது வேறு நடக்கும். அதெல்லாம் வந்து நம் வாழ்வில் சொல்லக்கூடாது. ஏன்னா நாமளும் அனுபவிச்சுன்னு தானே இருக்கோம். அது ஒரு சுகமான சுமைகள் என்று கூட சொல்லலாம். நம்மளை ஆசையாக திட்டுறது, அவங்க நம்மளை ஆசையாக திட்டுறது, இது மாதிரிலாம் ப்ரோக்ராம்லாம் நடக்கும். அதெல்லாம் சுகமான சுவைகள். நம் வாழ்விலும் திருமணம் சார்ந்த விஷயம் நடக்க வேண்டும். ஏன்னா காலத்தால் பயிர் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த காலத்தில் செய்யக்கூடிய பயிர் தான், அந்த பட்டம் பார்த்து விதைக்கின்ற பயிர் தான் நம் வாழ்வில் எல்லா விதமான அறுவடைக்கும் வரைக்கும் வரும். விவசாயத்தை பற்றி தான் பேசணும். மனுஷனுக்கு விவசாயம்தான் உயிர் நாடி. இந்தியாவின் உயிர் நாடியே விவசாயம்தான். தமிழனுடைய வேலையே விவசாயம்தான். உற்பத்தி செய்தாலும் அதுவும் விவசாயம்தான் ஐயா. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போதையா. உங்களுக்கு தடையான காரியங்கள் ஏதேனும் இருந்தால் பெரிய பெரிய அந்த இங்கேருந்து வெளியூருக்கு நாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அதுலேருந்து நம்மளுக்கு அந்த பொருட்களுக்கான தேவைகள்லாம் கிடைக்கல, வெளிநாடுக்கோ வெளியூருக்கோ நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும் போதெல்லாம் அதை மாற்றி அமைக்கக்கூடிய பொருட்களுக்கு நம்மளுக்கு கையெடுப்பு எதுவும் வரலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த வக்கரகதி காலத்தில் நல்ல வருமானம் வெகுமதி கிடைச்சி பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு மீனராசிக்கு ஏற்புடைய காலமாக அமையப்போகுது. இந்த ஷேர் மாட்டு விஷயத்தில் மட்டும் தயவு செய்து கலந்து கொள்ளாதீங்க. இந்த பொருளை கொடுத்துட்டு நான் அஞ்சு ரூபா கொடுத்து பத்து ரூபா தரேன்னு சொல்கிற மாதிரி இந்த விஷயத்துக்கு மட்டும் போகாதீங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் ஈடுபாடு கொஞ்சம் அதிகம், சற்று அதிகமான ஆளுங்க நீங்கள். அதில் மட்டும் சற்று தவித்து கொள்ளுங்கள். அதிக ஆசை என்று சொல்லக்கூடிய அராசைகள், அதாவது எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஆசைகள் நம் மனதில் ஏற்பட்டுச்சுன்னா அதிலிருந்து நீங்கள் விலகிறதுக்கு பாருங்கள். இல்லைகள் விஷயத்தில் நீங்கள் தயவு செய்து இந்த நேரத்தில் தலையீடே வச்சுக்காதீங்க. இந்த தவறான பாதை என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள், அதனால் நாம் உடனே வருமானத்தை சம்பாரிச்சலான்னு சொல்லிட்டு உடனே அந்த தேர்வு எழுதி உடனே அந்த வேலை தேவையில்லாத விஷயத்தை, ஏதாவது எப்படி சொல்கிறதுனா மாற்று வழி என்று குறுக்கு வழியில் தேடுறோம் இல்லை, அந்த பொருட்களையெல்லாம் அதெல்லாம் கொண்டு தவிர்த்து கொள்ளுங்கள். நீண்ட நாட்கள் ஆனால் கூட பரவாயில்லை, நேர்மையான வழிக்கு போங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் பெரிய அளவுக்கு உயர்ந்து காணப்படும். அடுத்தவருக்கு துன்பமோ துன்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த நேரத்தில் ஏற்படுத்திக்காதீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம ஜென்ம சனியை நாமும் கடக்க போகிறோம். மற்ற பிரச்சனையாக இருந்தால் கூட பரவாயில்லை, இந்த ஜென்ம சனி காலம் என்பது ஒரு மனிதனை வாழ்வில் கடைசி வரைக்கும் புரட்டி போட்டு அந்த ரெண்டரை வருஷ காலங்கள் புரட்டி போட்டுருவான், உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவார். கண்ணீர் கம்பளையுமா உங்களை செய்கிற அளவுக்கு விட்டுடுவார். ஒட்டு துணி இல்லாத அளவுக்கு பண்ணுவார். நம்ம வாழ்வில் மானம் பங்கம் படுத்திடுவார். அந்த சனி பகவானுடைய தன்மையை அவர் காலத்தில் என்னென்னா நாம் செய்து விட்டு போனோம் பாரு, இந்த இருபத்தி ஏழு வருஷத்துக்கான பாவ புண்ணியத்தை கணக்கு போட்டு இந்த ஜென்ம சனியில் வச்சு செஞ்சிடுவார். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள், தவறான விஷயத்தை முன்னெடுக்காதீங்க. இறையின் நாட்டத்தோட இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டோ உத்திரட்டாதியாவது பூரட்டாவதி ரேவதி ஆகட்டும், உங்களுக்கான காலம் வந்துவிட்டதென்று இந்த நூற்றி பதினெட்டு நாட்களும் எதனா ஒரு திருமுருகன் ஆலயத்துக்கு பழமுதிர்ச்சோலையோ பழனியோ திருச்செந்தூரோ சுவாமிமலையோ திருத்தணிகையோ செந்தூர் முருகன் அதை வழிபட வழிபட அந்த திருச்செந்தூர் முருகனையோ அல்லது திருப்பரங்குன்றமோ இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு திருத்தணிகை மலை சென்று வர சென்று வர அந்த நாகதோஷமாகட்டும் செவ்வா தோஷமாகட்டும் இந்த ராணிப்பேட்டை அதாவது வேலூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் வள்ளிமலை என்று சொல்லக்கூடிய முருகனுடைய ஆலயத்துக்கு வள்ளி தெய்வயானை சமேதா என்று சொல்கிற மாதிரி அந்த வள்ளியம்மையுடைய வாழ்ந்த இடமும் அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த அம்மா முருகப்பெருமானோட வாழ்ந்த இடமும் அந்த இடத்துல தான் இருக்குது. இறைவன் திருவடி பட்ட இடத்துல நாம் சென்று வந்தால் அந்த நம்மளுடைய பாவங்கள்லாம் தொலையுமா. வள்ளிமலை சென்று வர சென்று வர இந்த மீனராசிக்காரங்களுக்கு உரியது. இந்த காவல் சம்பந்தப்பட்டு ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு, ஏன்னா காவல் தெய்வமாக தான், தேவர்களின் சேனாதிபதியாக தான் இருக்கார். வாம் தர்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஏன் சொல்கிறேன்னா அந்த மந்திரம் கூட உங்கள் காதில் போய் விழணும்னு சொல்லிட்டு தான். அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா என்று சொல்லி வரவும் உங்கள் வாழ்வில் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் சனி பகவானாலையும் குரு பகவானால் ஏற்பட்ட துன்பங்கள்லாம் விலகி உங்கள் வாழ்வில் இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலத்தில் நூற்றி பதினெட்டு நாட்களும் பொன்னான காலமாக மாறப்போகுது. மேலும் நன்றி, வணக்கம்.